வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்னுள் சுக்குமமாக இருந்து வழி நடத்துவாராக. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். மகரிஷியின் நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய சிந்தனையாக ஏப்ரல் பதினொன்னு வாழ்க்கை துறைகள். ஒரு வாழ்க்கை துறைகளை நாலா பிரிச்சு சொல்லியிருக்காரு வேதாத்திரி மகரிஷி. ஒண்ணு வந்து சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம். சுகாதாரம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா உடலின் தேவைகள், தட்பவெட்பம் கூடுதல் குறைதல், இயற்கை காரணிகள், செயற்கை காரணிகள், உணவு, கோள்களின் நிலை, சந்தர்ப்ப மோதல். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த ஒன்றினோடு ஒன்று இணக்கமாக இருக்கிறது, இல்லைன்னா ஒன்று கூடுறது ஒன்று குறையிறது, அதனால் ஏற்படும் நோய் இல்லை வலி, இதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம சுகாதாரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்றது கொடுத்துருக்காரு. நம்ம என்ன பண்ணலாம்னா உடற்பயிற்சிகள் செய்து உடலின் தன்மையை தட்பவெட்பத்துக்கேற்ப சீராக வைத்துக் கொண்டா நமக்கு அந்த சுகாதாரம் என்ற முறையில் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பொருளாதாரம் கொடுத்திருக்காரு. பொருளாதாரம்னா என்ன, நம்ம வாழ்க்கையின் வளங்களை நிறைவாகவும் துய்ப்பதற்கு ஏற்ற வகையிலும் அமைத்துக் கொள்வது. என்ன நமக்கு தேவை? உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடல் கழிவுகளை வெளியேற்ற தேவையான சந்தர்ப்பங்கள், இதுக்கு தேவையானதை நம்ம அமைச்சிக்கிறது வந்து பொருளாதாரம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அரசியல். அரசியல்னா ஒவ்வொரு துறையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக சேவை செய்து ஒரு நல்லாட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் அந்த ஆட்சியில மக்கள் துன்பம் இல்லாமலும் நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு வந்து சமுதாய கூட்டமைப்பில் ஏற்ப அன்பர்கள் கூடி அந்தந்த துறையை செயல்பட்டாங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அரசியல். அடுத்து கடைசியா நமக்கு சொல்றது வந்து விஞ்ஞானம். விண் என்றால் என்ன? அணு அப்படின்னு சொல்றோம், அறிவுன்னு சொல்லலாம். ஞானம் அப்படின்னு சொன்னா விஞ்ஞானத்தை உணர்ந்த ஒரு அறிவு அப்படின்னு சொல்றோம். விண் கூட்டல் ஞானம் தான் விஞ்ஞானம். அப்ப அணுவு முதல் அண்ட கோடி வரை அப்படின்னு சொல்லுவார் மகரிஷி. இப்ப அணுவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அணு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நான் சொன்ன சுத்த வெளியிலிருந்து இயக்கம் பெற்று தன்னிருக்க ஆற்றலால் இறை துகளாகி, இறை துகள்ல இருந்து விண்ணாகி, விண்ணிலிருந்து மூலகங்களாகி, அப்ப அந்த மூலகங்களோட இணைப்புல இந்த ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு ஐந்து பௌதிகங்களாக மாற்றம் அடையிறது. இந்த தத்துவத்துல அப்ப எதோடு எது இணைந்தால் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப கூடுதலோ குறையோ, அப்ப அந்த விண்ணை பற்றி அந்த விண்ணை பற்றி நமக்கு ஒரு ஞானம் இருக்கிறது தான் விஞ்ஞானம். அப்ப வாழ்க்கை துறைகள் என்னன்னா, சுகாதாரமும் ஒரு மனிதனுக்கு இருக்கணும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரமும் இருக்கணும், அரசியலும் இருக்கணும், விஞ்ஞானம். இதை தான் மகரிஷி நமக்கு வந்து தவம் முடிஞ்சோன்னு கொடுப்பார். பாத்தீங்கன்னா அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம். இதை நம்ம ஒவ்வொரு தனி மனிதனும் உணர்ந்து அந்த தன்னை வாழ்த்தினா தான் நலம் பெற்றால் உலகத்தையே வாழ்த்தி உலகமும் நம் வாசமாக்கலாம். மகரிஷியோட ஒரு நோக்கமே, பெரு நோக்கமே என்னன்னா உலக அமைதி. அப்ப யாருக்கிட்ட முதல் வரணும்னா தனி மனிதன் கிட்ட அமைதி வரணும். அப்ப நீங்க உடலை சரியாக வைத்துக்கொண்டு தவத்தை ஏற்றி மனதை சரியாக வைத்து கொண்டால் நம்ம கிட்ட எல்லாமே ஈஸியா துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழறதுக்காக தான் நம்ம மனவளக்கலையை மகரிஷி கொடுத்திருக்காரு. இதை ஒவ்வொருவரும் பயின்று முறையாக கற்று வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கூறி இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். வாழ்க வளமுடன்.